யார் என்ன டாக்டர்?
டாக்டர் சொல்லுங்க.
இங்க வாங்கோ. දැන් ඒගොල්ලෝ සෙකියුරිටි දෙන්න ඕනේ.
தமிழ்ல கதைங்க, தமிழ்ல.
சரி, அவர்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி ඕනේ.
தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க சார்.
சொல்ற கேட்பீங்க.
ஓ ஓ
இப்ப என்ன நடந்ததுன்னா 3 நாளா ஃபுல்லா சாப்பிடல.
அதான்.
நாளை ஒரு கொஞ்சம் கயக்காம விடுங்கடா. நான்
ஓ ஓ கொஞ்சம் பொறுங்க தம்பி. சொல்லுங்க நீங்க.
யூடியூப் பிறகு வேற ஏதா இருந்தா
இல்ல இல்ல, இது யூடியூப் விடுங்கடாப்பா, விஷயத்தை சொல்லுங்க.
ஐயா கதைக்க விடுங்க ஐயா.
என்னண்டா இப்ப சொல்லி இருக்கிறார்.
ஓ
இப்ப அதாவது எனக்கு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. செக்ரட்டரி சார் பயிலா பெனாபிட்டி சார்னு சொல்லி சைன் பண்ணி மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. அதாவது நாளைக்கு சொல்ல விடுங்க.
நீ போயில, நீ போயில.
அவரை சொல்ல விடுங்க, அவரை சொல்ல விடுங்க. இல்ல கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
நாளை விடிய 8 மணிக்கு என்ன போக சொல்லி கடிதம் வந்திருக்கு. நான் சட்டப்படி போகணும்னா இல்லாட்டி சட்ட பிரச்சனை வரும் எனக்கு.
ஓ ஓ ஓ
ஆனா நான் எந்த தமிழ் ஆக்களை வந்து நான் ஒரு நாளுமே துரோகம் செய்ய மாட்டேன்.
ஓ
இப்ப போறது அம்மாரியே சாப்பிடல, ரிங் கிராஸ்ல போய் சாப்பிட்டுட்டு
ஓ
இல்ல சாப்பாடு
நோ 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 நோ, உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றேன். நோ நோ டாக்டர், டாக்டர் இங்க வாங்கோ. நீங்கள் உங்க பணிப்பாளர் பத்திரானாக்கோ இல்லாட்டி யாரு என்ன கேதீஸ்வரனுக்கோ அவ்வளவு மூளைண்டா எங்களுக்கு நாங்கள் அடிமட்டம் ரோட்டுல வேலை செய்யறாங்க.
தெரியும். நான் அம்மாரியே 3 நாள் சாப்பிடல.
எங்களுக்கும் காவாலி மூளை இருக்கு. சொல்லுங்க.
நான் சாப்பிட்டு படுத்திருக்கேன். நான் வெளியே பார்ப்பேன். மச்சான், நான் வாசலுக்கு போக மாட்டேன்டா.
வெளியில கொண்டு போனா திருப்பி உள்ள விட மாட்டேன்.
கடிதம் கொண்டு வந்திருக்கேன். அந்த கடிதத்தை நான் வேண்டியில நான் அரெஸ்ட் பண்ணி போட்டு கொண்டு போய் வேட்டை பண்ணுங்க. அவங்க மச்சான் சிலதுக்கு அரெஸ்ட் பண்ணா சிலதுக்கு அரெஸ்ட் பண்ணிடாது. எனக்கும் தெரியும் அரெஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லி கடிதத்தை போஸ்ட்ல தரவழிக்கிட்டேன் எனக்கு. நான் சொன்னேன், எனக்கு அடிச்சு போட்டு கடிதத்தாங்க வெளில இருக்க மாட்டேன்னு சொல்லி லைவ் போட்டு தானே. அதுக்கு பிறகு நான் இப்போ விடிய 8 மணிக்கு தான் எனக்கு உண்மையாவே டைம் தொடங்குது. கடிதத்தை தரணும் வேண்டணுமாண்டு நான் கிளியரா சொல்லியிருக்கேன் உங்களை எல்லாருக்கும். சினிமா வந்து வெளியே போ வெளியே போட்டு கத்து வரைக்கும் நான் போக மாட்டேன்.
போகக்கூடாது, போகக்கூடாது. தண்ணி ஜூஸ் பிறகு சாப்பாடு கொண்டு வரணும். அது வரையும் வெயிட் பண்ணு.
ரைட்டு. வெளியே சனமா வந்து வெளியே போ வெளியே போட்டு கத்த வரைக்கும் நான் போக மாட்டேன். நான் உருவாக்கி நினைக்கிறேன். நீங்க எங்க மற்ற மற்ற துரோகி என்ன இப்படி தாண்டா எங்க நான் எல்லாமே நாசம் பண்ண அப்படி
சாப்பாடு சாப்பாடு
என்னடா இது நாளைக்கு சாப்பிடுறது அந்த
நீங்க வழியில வரக்கூடாது, வெளியில வரக்கூடாது.
லைவ்ல வரேன், லைவ்ல கதைப்போம். ஒருத்தர் சொல்லு கோல் எடுக்க வேணாம்.
உங்களை போன டாக்டர் அதுல எனக்கு அடிக்கிறேன்னு எனக்கு போகணும்னு அனுப்புறாங்க.
கோல் வந்தா லைவ் கட்டாகும்.
அடிக்கலாம் நாங்களும் போக மாட்டோம்.
நான் போக மாட்டேன் மச்சான். அப்படி அம்மா சாப்பிடுடா தண்ணியும் இது மிக்சரும் தான் சாப்பிடுவோம்.
ஆக்கள் கூட இருந்தா நாங்கள் போக மாட்டோம், நிக்க வேணும் தான். ஆக்கள் நேரம் போட்டு தான் நாங்களும் போவோம்.
ஓகே, சாப்பாடு வேணா சொல்லு.
கூட போடு கொண்டே இருக்கு.
ஓகே, முடியுங்க. எல்லாம் நாளைக்கு பார்ப்போம் என்ன செய்ய தெரியும்.
இல்லடா நான் அம்மாரி சாப்பிடுறேன்னா அப்பதான் கிரீன் கிளாஸ் போனா நீங்க வருவீங்க காய்க்கலாம்.
ஓகே,
மஜா உங்க பெரிய சொல்லு பிரச்சனை போட்டு போலீஸ் மாடிக்கு பிரச்சனை வராம.
இல்ல இல்ல எங்களை அடிச்சாலும் பரவாயில்ல சார்.
படிக்கிறத சொல்லு, ஒரு பிரச்சனையும் வேண்டாம் மச்சான். நான் இவ்வளவு நாளும் இருந்தேன், சட்டப்படி தான் எல்லாத்தையும் செய்தேன். சட்டம் இல்லாம ஒன்றுமே செய்யல. மூன்று நாள் எல்லா உயிரையும் காப்பாத்தினான் தானே. நான் எனக்கு எதிராக மச்சான் சட்டம் போட இல்லாது இவன் சாக விட்டு போட்டு பார்த்துட்டு நான் காப்பாத்தி கொண்டு பார்த்து கொண்டு இருந்தான். அதால எனக்கு எதிராக ஒன்றும் செய்யலாது. நாளைக்கு விடிய 8 மணிக்கு மச்சான் போஸ்ட் நீ கையை பிடிச்சி எழுதி எழுதண்டாவன் நான் எழுத மாட்டேன். விளங்கிச்சா? நான் சைன் பண்ண மாட்டேன். நான் சொல்ல சனத்துல கேட்டு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
அதுல முடிவு வரட்டும் சார், அதுல முடிவு வரட்டும், நாங்க விட்டு போறோம்.
மற்ற தந்த கடிதம் சிங்கள கடிதம் மேடம். சட்டமா குருபரணியோட போய் கேட்டுப்பாரு. எனக்கு விளங்காத கடிதம்
சாப்பிடுங்க.
அனுப்பி விடு கடையில் நான்
எனக்கு கையில கையில வேண்டியல.
குருமணியெல்லாம்
அப்ப அப்புறம் நீங்க சாப்பிடுங்க.
நான் ஓ ரைட், சரி சரி
முடிவு வரட்டும், நாங்க முடிய பார்ப்போம்.
நீ சாப்பிடுவ பிரச்சனை அடி போடும்.
சரியா? எல்லாரும் சரியா? நீங்க சாப்பிடுங்க.
சரி சரி சரி. நான் போன் அடிக்கிறேன்டா, நீ ஒரு லைவ்ல போடுறேன். நான்
லைஃப்ல போடுங்க. என்ன விஷயம் லைஃப்ல
குரு போட்டு சிக்கலண்டா.
ரைட்
போடுங்க சார்.
ஓகே லைவ்ல இருங்க, நீங்க லைவ்ல போட்டு.
அரெஸ்ட் பண்ண வந்தாலும் லைஃப்ல போடுங்க.
ஐயோ, அப்படி ஒன்றுமே நடக்கல. அவங்களும் வடிவா காய்ச்சாங்க, நானும் வடிவா காய்ச்சேன்.
நீங்க சாப்பிடுங்க, நாங்க முன்னூறு தான் இருப்போம், நாங்க முன்னூறு தான் இருப்போம்.
நானும் சட்டம் காய்ச்சினா அவங்களும் சட்டம் காய்ச்சவங்க முடிஞ்சு.
நீங்க சாப்பிடுங்க, பிரச்சனை முடியட்டும், முடிய நாங்க விட்டு போறோம்.
ரைட். உண்மை நடந்தேன்னு சொன்னா போலீஸ்காரன் சட்டம் காய்ச்ச என்னோட வந்து நானும் சட்டம் காய்ச்சேன். நான் சொன்னா அரெஸ்ட் பண்ணுங்க கொண்டு, அது சட்டம் இல்லை. அது என்ன கையில வேண்டு சொன்ன இப்ப கடிதத்தை, அதுவும் சட்டம் இல்லை. நாளைக்கு 8 மணி தான் சட்டம் ஸ்டார்ட் பண்ணுது.
அதான் சார், நாங்க 8 மணி வரைக்கும் இதுல இருக்கிறோம்.
ஒன்றுமே வேண்டாம்.
பிரச்சனை
அப்போ
இல்ல இதுதான் இருப்போம்.
முடியட்டும், அதுக்கப்புறம் நாங்க போறோம், அதுக்கப்புறம் நாங்க போறோம்.
இல்ல இப்ப அந்த டாக்டர்ஸ் வந்து இப்ப வேலை செய்ய தொடங்க போய் நம்ம ஒன்றையும் குழப்பாயங்கோ.
என்னடா
அது பேர் வேற.
அவ தொடங்கட்டும் சார், தொடங்கட்டும் பிராவா
ஐயோ வேண்டாம், சொல்ற கிழக்கு சொல்ற
அது வந்து வேலை செய்யட்டும்,
வேலை செய்யட்டும் சார். முதல்ல
என்ன என்னால தனியா மச்சான் எல்லா பேசனையும் நாள் கணக்கா பாக்கல தானே. இதுக்கு ஒரு முடிவு வேற ஒண்ணு மச்சான். ஆனா சனத்தை வந்து என்னால ஏமாத்தல தானே.
சார் நீங்க சொல்ற 100% உண்மை, 100% உண்மை.
அதால இப்ப நான் சனம் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வேன்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் கிளியரா பேஸ்புக்ல போட்டிருக்கேன்.
இப்ப நாங்க முன்னுக்கு நிக்கிறேன் இல்லையா?
சனம் என்ன சொல்லுதோ நான் அதை கேட்பேன்னு சொல்லி.
இப்ப நாங்க அதான் சொல்றோம் சார்.
அட எனக்கு இப்ப 20,000 30,000
இப்ப உங்களை வந்து அனாதர விட்டு நாங்க போறதுக்கு நாங்க இங்கே வரையில.
ஒரு நாளும் இல்லை. நான் சொல்ற கிளியரா விளங்கிட்டானே, வடிவா போடுங்க.
சரியா
இதை நான் நாளைக்கு சனம் வந்து போ போன்னு கத்தி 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 அது வரைக்கும் போக மாட்டேன்.
வேற புது டாக்டர் அப்பாயின்மெண்ட் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
சரிதானே? ஓகே.
மூணு சாப்பிட இருக்கேன், சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு லைஃப்ல போடுங்க. என்ன பிரச்சனை லைஃப்ல போடுங்க, லைஃப்ல விடுங்க.
லைவ போட்டு சாப்பிடுங்க.
கொஞ்சம் ஏன்னா கடிதம் வந்த நாளைக்கு விடிய 8 மணி தான் சட்டப்படி நான் கடிதத்தை எடுக்கலாம். வற்புறுத்தி பார்த்தவ கடிதம் எடுங்கோண்டு யூடியூப்லயும் போட்டு பேஸ்புக்லயும் போட்டிருக்கேன்டா. நான் கடிதம் எடுக்கல. அது பிறகு சிங்களத்துல இருந்த கடிதத்தை எனக்கு வாசிக்க தெரியும், நல்லா கதைக்க தெரியும், வாய்ச்சி காட்டினவ.
சரி, இல்ல இல்ல, let them bring it.
இல்ல
ஓ
சத்தம் போட வேணாம்.
வாய்ச்சி காட்டினவ.
ஐயா போடுங்க.
அது சட்டப்படி செல்லுபாதியாண்டா இவர் என்னத்தையா வச்சு போட்டு நேரத்தையாவது வாய்ச்சி காட்டினா தானே எனக்கு.
ஆமா
ஓ ஓ
அப்ப நான் அதை பேச விட்டேன். வாய் சொல்லும் போது வாய் சொன்னா எனக்கு இப்ப இந்த உண்மையாவே 3 நாள் கூட உங்களுக்கு தெரியும் சாப்பிடவே இல்லைன்னு. நேற்று 4:30 படுத்துனா 5:30 கிளம்பிட்டேன். இப்போ உண்மையாவே நான் பார்த்தேன்னா வெளியில போய் சாப்பிட்டு வந்து படுத்து
இல்ல
இல்ல இல்ல
நாளைக்கு விடிய 8 மணிக்கு, நாளைக்கு விடிய 8 மணிக்கு ஒபிஷியலா போய் நான் இந்த மேசை நான் தான் இப்போ நான் தான் இப்போ மேசை
ஓ விடிய விடிய செய்யற நாங்கள் பாக்குறோம்.
ஆர்ப்பாட்டம் நடக்கும்,
விடிய நடக்கிற நாங்கள் பாக்குறோம்.
சட்டப்படி இப்போ நான் தான்
அதெல்லாம்
இப்ப நான் ஒரு இடமே சைன் பண்ணல.
இல்ல சைன்
சைன் பண்ண
ஓ ஓ ஓ ஓ
கொஞ்சம் பொறுங்கடாப்பா.
முரளி விட்டு கொடுக்கா சைன் பண்ணுவாங்க.
3 நாள் சாப்பிடாம கிடந்து பேச பார்த்த மச்சான். இவங்க 3 நாள் போய் உங்க இருந்து போட்டு வந்து வந்து பேச பாக்குறாங்க. ஒருத்தர் நான் சாப்பிட்டு நான் உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து போங்கன்னு சொல்லும் வரைக்கும் நான் சைன் பண்ண மாட்டேன்.
அவங்கெல்லாம் கல்லறையா, அவங்கெல்லாம் கல்லறை.
இப்ப ஏதோ சாப்பிட போகணும்னு படிக்கிட்டு நான் உள்ளுக்கு இருக்கிறேன். நாளை விடிய 8 மணிக்கு போவேன்.
இப்போ தான் சாப்பாடு வரும். நான் கொண்டு வரேன். நான் சனம் கொண்டு வரேன்.
8 மணிக்கு
நீ போகக்கூடாது அர்ச்சுனா. இங்க வா. நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது.
நான்
என்னோட ஒண்டா படிச்சே நீ தோக்க கூடாது, தோக்க கூடாது. நீ
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பொறுங்க.
தோக்க கூடாது.
ஆனா வெளியில விட மாட்டான்.
தோக்கில மச்சான் 2009 வரைக்கும் இருந்து காணா போனவர். நான் தோக்க மாட்டேன். ரத்தம் அது அதே ரத்தம் தான் ஓடுது.
நாங்க
தோக்க மாட்டேன்.
உரிமை உரிமை உரிமை.
அர்ச்சுனா நீ விட்டு போக கூடாது. இந்த ஹொசில விட்டு போக கூடாது.
போறது
அர்ச்சுனா நான் ஒண்டா படிச்சவனோட உனக்கு தெரிந்தானே என்ன போலீஸ் பிடிச்சு உள்ள கொண்டு வந்தாலும் பிரச்சனை இல்ல.
உங்களை கொண்டு போயிடலாம்.
அர்ச்சுனா நான் சொல்றேன் கேள், ஒரு வாரம் தூக்க போறேன் நாங்க.
அடே நான் நீ தோக்குறேன்டா. நான் எங்க போய் நின்றாலும் என்ன
நீ தோக்க கூடாது, எந்த நண்பன் தோக்க கூடாது.
என்ன உனக்கு, என்ன உனக்கு
தொப்பிலாம்
எல்லாம் நீங்க செய்யறதெல்லாம் சரிதான்.
60,000.
பேச்சு நடக்குது.